வணக்கம், Bismillah cars பேசுறோம். Bismillah காசை மதிச்சு பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் இல்லாத தர மாட்டேன். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற ரோடு, சந்தவாசல். சந்தவாசல் தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. ஷாப் வீடியோங்க செம குவாலிட்டியில வந்திருக்கு. ஒன்பது பேர் போற வண்டி இன்னைக்கு என்ன ரேட்டு சொல்றேன்? நான் ஒன்றரை லட்சத்தை உடச்சு வாங்கி தரேங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒன்பது பேர் நைன் சீட்டர் வண்டி. உங்களுக்கு எஃப்சி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வாங்கி தரேன். ஈகோ ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். இன்னைக்கு ஒன்பது பேர் போற வண்டி எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரெண்டே ஓனர் தான். ஒண்ணு நாற்பத்தஞ்சு வாங்கி தரேங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு அதுவும். அதே மாதிரி பாருங்க, இப்ப எல்லா வண்டியும் காமிக்கிறேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ லோ பட்ஜெட்ல இருந்து மீடியம் பட்ஜெட் வரைக்கும் இருக்கு எல்லாமே. இந்த பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட் டிசைர் சிங்கிள் ஓனருங்க. லோ பட்ஜெட் தர போறேங்க. மூணு ஓனர் என்ன ரேட்டு விற்கிறாங்க, அந்த ரேட்டுக்கு நான் ஒரு ஓனர் தரேன். அம்மா ரெண்டாயிரத்தி இருபது ஈகோ இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது ஈகோ இருக்கு. வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் kilometre company service record, service record bill கொடுத்துட்டாங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒன்று மாருதி ஈகோ இருக்கு. அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு single owner, enjoy full option நல்லா இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வந்துடும். பவர் ஒன்று வந்துடும். டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்ல வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழு இது இருக்கு. அம்மா இனோவா பாருங்க, வேற வேற மாதிரி ஷோரூம் கண்டிஷன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்திருக்குங்க. செம குவாலிட்டி வண்டி. வண்டி டாப்பா இருக்குங்க. வண்டி செம்மையா இருக்கு. இனோவா மறுபடியும் நம்மள்ட்ட ஒரு இனோவா வந்திருக்கு. கோல்டு கலர் இனோவா போட்டோன்னே போயிடுச்சு. இந்த இனோவா பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் வாங்கி தரேங்க. அடுத்தது பாருங்க, லோ பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. மாருதி ஈகோ மாதிரியா இருக்கும் வர்சா. லோ பட்ஜெட் ஒன்னு நாற்பத்தஞ்சுக்கு தரேன். இன்னைக்கு எங்க ஓம்னியே என்னங்க போகுது? இன்னைக்கு ஓம்னியே ஒன்னாயிரம் ரூபாய்க்கு கீழே நல்ல வண்டி இல்ல. நான் ஈகோ டைப்பு ஈகோவே தான் ஃபுல்லா அதே தான். அதை பாருங்க, அந்த ஈகோ இதுவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். மாருதி வர்சா ஒன்பது பேர் போற வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆனா நாளைக்கு நிக்குமான்னு தெரியாது, உடனே சேல் ஆயிரும். அவ்வளவு நல்லா இருக்கு இன்ஜினு, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அடுத்த வண்டியில காட்டுறேன் பாத்துங்க. ஐ டுவெண்ட்டிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. ரெண்டே owner, top model, A C power steering, power window, central lock, அப்புறம் வித் அலாய்ல ரெண்டு ஏர் பேக்கோட ஃபுல் ஆப்ஷனுங்க. இன்னைக்கு ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினாலா நாலு ரூபாய்க்கு மேல சொல்றாங்க. மூணே கால் வாங்கி தரேங்க. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். அடுத்தது பாருங்க, டாடா ஜஸ்ட். டாடா ஜஸ்ட்டுங்க நாலு பத்து வருங்க. சிங்கிள் ஓனர், வேற லெவல்ல இருக்கு. ஃபுல் ஆப்ஷனு நாலு பத்து வரும். இண்டிகா பாருங்க, சிங்கிள் ஓனர் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு வருங்க. பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, என்ஜின் வேற லெவலில். ஸ்டிக்கத்தை ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேங்க. நம்மள்ட்ட இனோவா இருக்குங்க.
அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். எப்படி இருக்கு பாருங்க. ஹெட்லைட் கூட புதுசு போட்டார் கஸ்டமர். வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு வண்டி தெளிவா இனோவா இன்னொன்னு இருக்கு, ரெண்டு ஓனரு நல்லா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஆஃபர் பைசா தராங்க நீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு Chevrolet Beat, A C power steering, central lock எல்லாமே வந்து இருபத்தி ஆறு மைலேஜ் கொடுக்கும். ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. எவ்வளவு ரேட்டு? ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. செம்ம லோ பட்ஜெட் உங்களுக்கு இது. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க நானு. இவ்வளவு வந்து ஓட்டி பாருங்க, செமையா இருக்கும். இந்த ரேட்டு ஒண்ணு அறுபத்தஞ்சுக்கு வேற இடத்துல போய் பாருங்க, இவ்வளவு குவாலிட்டியா இன்ஜினோட கொடுக்குறாங்க பாருங்க. அவ்வளவு டாப்பா நம்ம கொடுக்குறோம். மாசம் நாற்பத்தி ரெண்டு வண்டி வித்துங்க. போன மாசம் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வண்டி வித்துருக்கேன். மொத்தமே சோல்ட் அவுட் வீடியோ தனியா வரும். அது ரெண்டு நாள் பொறுத்து போடுறேன், டைம் இல்ல, இதுக்கே டைம் ஆயிடுச்சு, டக்கு டக்குன்னு பிடிக்கிறேன். ரெண்டு நாள் பொறுத்து சோல்ட் அவுட் வீடியோ வரும் உங்களுக்கு, அதுவும் போடுறேன். இதை விஸ்டா பாருங்க, வெளியே போயிருந்துச்சு, நம்ம ஃபேமிலி தான் எடுத்துன்னு போயிருந்தாங்க. அது காட்டுப்பா. இந்த ரிவர்ஸ் வந்து பாருங்க, நம்ம விஸ்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் நம்மள்ட்ட இருந்துச்சுங்களா. சென்னை வரைக்கும் போயிருந்தாங்க நம்ம ஃபேமிலியில, அந்த வண்டியில தான் அனுப்பிச்சிருந்தேன், அதை வந்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுங்க, பத்தொன்பது டாடா ஜஸ்ட் நாலு அறுபதுக்கு பண்ணி தரேன். செம்ம குவாலிட்டியா இருக்கும் வண்டி. அடுத்தது வேகனார் ரெண்டு அறுபத்தஞ்சுங்க, சிங்கிள் ஓனரு, சிங்கிள் ஓனர், வெறும் அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸோட ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். டைப் ஃபோர் பாடி வண்டி சரியா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இப்ப இருக்கிற வண்டிலாம் காட்டுறேன், மொத்தம் ஒரு இருபது வண்டிக்கு இருக்கு, எல்லாமே பார்க்கலாங்க. டொனால்ட் டஸ்டருங்க, ஃபுல் ஆப்ஷன் ஏர் பேக்கோட இருக்குங்க. மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய், டாப் மாடலு எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுக்கும் மைலேஜ், மூணு எண்பத்தஞ்சுங்க. இப்பதாங்க வந்துச்சு டாடா ஜஸ்ட், வெளியே போயிருந்தது சென்னை இருக்கும், நம்ம ஃபேமிலியில தான் இதுவும் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனருங்க, ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஃபுல் ஆப்ஷன் வண்டி சரியா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இனோவாங்க, ரெண்டே ஓனரு, செம்ம குவாலிட்டி. உள்ள இருக்க ஷீட்லாம் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும். கோயம்புத்தூர் கோயா ஷீட் போட்டிருக்காங்க. வண்டி வேற லெவலு, பக்கா கண்டிஷனுங்க வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு உங்களுக்கே தெரியும், நம்ம சொல்ல வேணாம் இல்ல. ஏழரை லட்சத்துக்கு கீழே இந்த வண்டி இல்ல. கண்டிப்பா நீங்க எங்கனாலும் பண்ணுங்க, எங்கனாலும் பாருங்க. பக்கா தமிழ்நாடு வண்டி, டெல்லி ரீ நம்பர்லாம் இல்ல, பக்கா தமிழ்நாடு வண்டி. ஏழு ஐம்பது கீழே இல்லைங்க இது. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, பாட்டி ஏழே கால் கேட்டாரு, ஏழே கால் இல்ல, ஏழு ரூபாய் இல்ல, ஆறு தொண்ணூறு இல்ல, ஆறு எண்பது இல்ல, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Innova, full option, A C power steering, power window, central lock, back வைப்பரோட வந்துடும், ஜி டைப்பு, ரெண்டே ஓனர், ஆறு அறுபதுக்கு உங்களுக்கு பண்ணி தரேங்க. என் சப்ஸ்கிரைபருக்காக நான் பண்ணி தரேங்க. ஸ்டிக் ஏத்துட்டுங்க. இங்க இல்லைங்க, நீங்க ஐநூறு கிலோமீட்டர் வேணா அஞ்சாயிரம் கிலோமீட்டர் போய் பாருங்க, ஆயில் அடிக்காது. செம்ம குவாலிட்டி, ரெண்டே ஓனரு, ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தினாலும் கிடைக்காதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து இனோவா போதுங்க நீங்க ஆறாயிரம் ரூபாய்க்கு. நான் பன்னெண்டு தரேன். தெளிவா வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளவு தெளிவா இருக்கும் வண்டி. டயர்ல நாலு டயருமே நல்லா நல்லா இருக்குங்க. நாலு டயருமே eighty five percent ninety percent வரும் நாலு டயரும். இந்த இன்ஜின் ஆடின்னு தான் இருக்குது, கை வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா.
சுத்தமா ஆயில் அடிக்காதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். எங்க ஆயில் அடிக்குது காமிப்பா. சுத்தமா இருக்கணுங்க, வேற லெவல்ல இருக்கணும். தரமா கொடுக்குறேன். வாழ்க்கையில வித்துனே இருக்கிறேங்க. வண்டிங்க வந்துனே இருக்கு, வித்துனே இருக்கேன். நம்மளுக்கு வந்து குறையே இல்லைங்க. வண்டி பக்காவா வந்து வியாபாரம் ஆயினே இருக்குங்க நம்மள்ட்ட. வேற வேற மாதிரி இருக்குங்க. சரியா இருக்கு வண்டி. செம்ம குவாலிட்டிங்க. ஒரிஜினல் டயர்லாம் நல்லா இருக்குங்க, நச்சுன்னு இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே சுத்தமா இருக்குங்க வண்டி. தெளிவான வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, நல்லா கிளீனா இருக்கு பாருங்க வண்டி. குடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும், சுத்தமா விடணுங்க. வண்டி வேற லெவலு. இந்த உள்ளெல்லாம் பாருங்க, டக்கு டக்குன்னு காமிக்கணும். ஏன்னா நிறைய வண்டி இருபது வண்டிக்கு இருக்கு. சொன்ன நேத்து புது வண்டிங்களாம் நிறைய வந்துடும். ஒண்ணு பதினாறு ஓடிக்கு பாருங்க. நல்லா ஒரு பெரிய ஆள் வச்சிருந்த வண்டிங்க. ஒரு பெரிய ஆளு, ஒரு கோயில் பூஜாரி வச்சிருந்த வண்டி தான். எப்படி வச்சிருக்காரு பாருங்க. முருகர்ல இருந்து பெருமாள்ல இருந்து பிள்ளையார்ல இருந்து எல்லாரும் இருக்காங்க வண்டியில. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் தரமாட்டேன். நல்ல வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இது கோயா ஷீட், இது எப்படி இருக்கு பாருங்க. இதோட ஷீட்டோட குவாலிட்டியே வேற மாதிரி இருக்கும். ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனு இனோவா, அதுவும் லேட்டஸ்ட் மாடலு. லாக் ஆகிட்டு இருக்கு, இதை லாக் ஓப்பன் பண்ணுறேங்க. பக்காவா இருக்கு பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு வண்டி. செம்ம குவாலிட்டி, வேற வேற மாதிரி இருக்கணும். குடுக்குற பொருளை Bismillah cars எப்பவுமே நல்ல பொருள் கொடுப்போம். அதனாலதான் டெய்லியும் வண்டி விற்கிறேங்க. ஷாப் வீடியோ போட்டோன்னே டப்பு டப்புன்னு போயிடுதுங்க. இப்போ முன்ன தூரம் இன்னும் வேகமா போகுது நம்மள்ட்ட வண்டிங்க வியாபாரம். ஒரிஜினாலிட்டி இதை பாருங்க, செம்ம குவாலிட்டியில இருக்கு பாருங்க. இந்த பேக் சைடு பாருங்க, கம்பல்ல வந்த ஹெட்லைட் டேஞ்சரோட இருக்குங்க. இது ஷோரூம்ல கம்பல்ல கொடுத்த டேஞ்சரோட இருக்கு. வண்டி சரியா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரிஜினாலிட்டி ரீப்ளேஸ்மெண்ட்ல எதுவுமே இல்ல, வண்டி தெளிவா இருக்கு. ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. பாட்டி ஏழே கால் கேட்டாரு, ஆறு அறுபதுக்கு பண்ணி தரேங்க. ஒண்ணுமே இல்லைங்க. போன வாரம் சனிக்கிழமை வீடியோ இந்த அப்லோட் ஆயிடுச்சு. உண்மையிலே சொல்றேன், திங்கக்கிழமை இருக்கும் பன்னெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. சுத்தமா விடணும். பன்னெண்டு வண்டி வித்தவன் போன வாரம் ஃபுல்லா. இந்த வாரம் வீடியோ ஆரம்பிக்கிறேன். கடவுள் எவ்வளவு பத்து வண்டியே விற்கலாம், இல்ல அஞ்சு வண்டியே விற்கலாம், இல்ல விற்காமையும் போகலாம், இல்ல பாஞ்சு வண்டியே விற்க கொடுக்கலாம். அது கடவுள் செயலு. கொடுத்தா நம்ம நல்லா விடுவோம். நம்மள்ட்ட எவ்வளவு வண்டி இருக்கோ அவ்வளவு வச்சுதான் நம்ம விற்க முடியும். சரிங்களா? இப்ப என்கிட்ட இருபது வண்டி இருக்கு, பதினஞ்சு வண்டி இருக்குன்னா பத்து வண்டி பன்னெண்டு வண்டி தான் விற்கும். சரிங்களா? வச்சுன்னு நான் இருபது வண்டி முப்பது வண்டிக்குள்ள வச்சுன்னு நான் சொல்லவும் மாட்டேன், அது மாதிரி பண்ணவும் மாட்டேங்க. இருக்கிறத உண்மையா சொல்லுங்க. உண்மையா சொன்னா உண்மையா வியாபாரம் ஆகும். இதை கொடுக்குற பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, single owner Swift Dzire diesel வண்டி. இன்னைக்கு வர டிசைர்லாம் மூணு பிஸ்டனு, அது ஃபைலர் ஆயிடுச்சு. இப்போ லேட்டஸ்ட் டிசைர்லாம் மூணு பிஸ்டனு, நாலு பிஸ்டன், குவாட்ரா ஜெட் இன்ஜின் இது. இதெல்லாம் யார் சொல்லி போடுறாங்க? நான் கரெக்டா அதுவும் சொல்லுவேன். டாப்பா இருக்குங்க வண்டி, இன்ஜின் நல்லா இருக்கு, நாலு டயரும் நச்சுன்னு இருக்கு. அப்புறமா டச் செட்டு வந்துட்டு, டச் செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்கு. வண்டி சுத்தமா இருக்கு. டீசல் வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்ட் டிசைர் லாங் டிக்கி கிடைக்காது, இப்ப கிடைக்கிறதே இல்லை நிறைய. இன்னைக்கு பத்து பதினொன்னுலாம் வச்சுன்னு மூணாயிரம் ரூபான்னு சொல்றாங்க இந்த வண்டியை. ஷார்ட் டிக்கியா இருந்தா, இதே டீசல் வண்டி ஷார்ட் டிக்கியா இருந்தா நாலாயிரம் ரூபாய், நாலு எண்பது சொல்றாங்க. மூணு ஓனர் நாலு எண்பது நாலு ஐம்பது போடுறாங்க. நான் ஒரே ஓனர் நாளை உடைக்கிறேன். பாட்டி நாலு ரூபா சொன்னாரு, நாலு ரூபாய் வேணாங்க.
மூணு எண்பது கூட வேணாங்க, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. சிங்கிள் ஓனரு ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்க எங்க கேட்டாலும் கிடைக்காது. இன்ஜின் தெளிவா இருக்கும். ஸ்விஃப்ட் டிசைர் ஒரே ஓனர்ல தரேன். இதை இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. சிங்கிள் ஓனருங்க. நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தினா ரெண்டாயிரத்தி பதினாறு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் குடுத்துருவாங்க பாக்கலாம். தர மாட்டாங்க. அதுக்கும் இன்ஜினை இவ்வளவு தெளிவா காட்டுறதுல நாங்க எல்லாம் காட்டுறோம். என்கிட்ட ரெண்டாயிரம் பேர் பார்க்கட்டுமே நாலு வண்டி வித்துட்டுங்க. என்கிட்ட ரெண்டாயிரம் பேர் பார்க்கட்டுமே நாலு வண்டி வித்துட்டுமே பத்தாயிரம் பேர் பார்க்கட்டுமே இந்த வண்டியிலே காலி ஆயிடுது. அது மாதிரி தான் பத்தாயிரம் பேர் பார்க்கறதுக்கு பன்னெண்டு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. குடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். இந்த வாரம் கை வச்சு காமிக்கிறேன், அதை பாருங்க, தெளிவா பாத்துங்க. இந்த பொய் சொல்றதெல்லாம் நம்ம இல்ல. ஆ ரேஸ் பண்ணுவா. இந்த ஆயில் அடிக்குதுன்னா அடிக்குதா, அடிக்கலன்னா அடிக்கலன்னு சொல்லுவோம். ஆ எங்கங்க ஆயில் அடிக்குது? இன்ஜின் தெளிவா இருக்குங்க, தரமா கொடுக்குறேன், நல்லா இருக்கு. சிங்கிள் ஓனர் ஸ்விஃப்ட் டிசைர் நாலரை லட்சம் ரூபாய் போற வண்டி அப்படி இல்லைனாலும் நாலே கால் போவோம். நான் உங்களுக்கு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். நீங்க எங்க தரனாலும் இந்த மாதிரி வண்டி மூணு எழுபது கிடைக்காது. தேட்டு கூட வாங்க. இந்த வண்டி பாருங்க, சரியா இருக்கு பாருங்க. ஹெட்லைட்லாம் வண்டியே லுக்கா இருக்குங்க. எந்த பக்கமும் எந்த குறையும் இல்ல. வண்டி சுத்தமா இருக்கு. மாருதி ஸ்விஃப்ட் டிசைரு செம குவாலிட்டியில தரேன். எத்துன்னு போறீங்க, எத்துன்னு போய் என் பேர் சொல்றீங்க, அது மாதிரி கொடுப்பாங்க நானு. அது என்ன ஒரு ஓனர் தரேங்க. தெளிவான வண்டிங்க, சுத்தமா இருக்கும். தொண்ணூத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடிக்கு. இந்த பாருங்க, தெளிவா இருக்கு பாருங்க. இதை பாருங்க, செட்டு பாருங்க, வண்டி சீட்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. லோ பட்ஜெட் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு டீசல் வண்டி ஸ்விஃப்ட் டீசல் கிடைக்கிறதில்ல. நீங்க நாலு இடத்துல கேட்டு கூட வாங்க. எல்லாமே நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, லாங் டிக்கி வண்டி கிடைக்காது. மறுபடியும் சொல்றேன், இந்த ரேட்டுக்கு இது மாதிரி கிடைக்காது. ஒரு நல்ல ஆஃபரு. இந்த முறை ஆஃபர் பிரைஸுங்க. என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஆஃபர் பிரைஸா இந்த முறை தரேன். நல்லா இருக்கு, நேரில் வாங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதினாலு ஸ்விஃப்ட் டிசைருங்க. பாருங்க, மாருதி ஈகோ. என்ன மாடல் தெரியுங்களா? இருபது இருபத்தொன்னு, ரெண்டே ஓனரு, முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், இருபது இருபத்தொன்னு மாடலு. நல்லா இருக்கு. டயர்ல இருந்து பாடியில இருந்து இனோவா மாதிரி செலவு பண்ணிருக்காங்க. பேக்ல ஷீட்டை போட்டிருக்காங்க, மேல கேரியர் படி எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தாங்க. எல்பிஜி டேங்க மாட்டிருக்காங்க. மொத்தம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சான். அதுவும் புதுசா மாட்டிருக்காங்க. எல்பிஜில இருக்கு, பெட்ரோல்ல இருக்கு. உங்களுக்கு எஃப்சிஎம் பாத்தீங்கன்னா அடுத்தது முப்பத்தி ஆறுல தான் எஃப்சி வரும். புது வண்டி கணக்கு தான். அவ்வளவு தெளிவா இருக்குங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாமே. இப்ப இன்ஜினை காமிக்கிறேன். முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்லாம் ஒண்ணுமே ஆயிருக்காது. இன்ஜினை பாத்துங்க ஃபர்ஸ்ட். ஏர் பேக் டைப்புங்க. உங்களுக்கு ஏர் பேக் கூட வந்துருங்க. சேஃப்டி ஃபீச்சருக்கு ஏர் பேக் கூட வந்துடும். முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. இன்னைக்கு புது வண்டி. இந்த எல்பிஜி இந்த இதை பாருங்க, உள்ள பாருங்க. இந்த மாதிரி ஷீட்டு பேக்ல இந்த தண்டர் ஷீட்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தான். இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இந்த ஷீட்டோட சேர்த்து பாத்தீங்கன்னா எட்டரை லட்சம் ரூபாய் ஆகுது மொத்தமே. இந்த மாதிரி வாங்கின டேங்கோட. நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், புது நான் மொத்தம் வந்து ஒரு நாலரை வருஷம் வண்டி தாங்க இது. நாலரை வருஷம் வண்டி லோ பட்ஜெட் தரேங்க. பார்ட்டி அஞ்சு ரூபாய் கேட்டாரு, அஞ்சு ரூபாய் இல்லைங்க, நாலு எழுபது இல்ல, நாலு ஐம்பது இல்ல, நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. இன்னைக்கு அஞ்சரை லட்சத்துக்கு இன்னைக்கு வீடியோ போடுறாங்க நிறைய பேர். நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. நாலு நாற்பதுக்கு நான் தரேன். நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஒண்ணு கம்பெனி சர்வீஸோட தரேன். சர்வீஸ் ஹிஸ்டரியே கொடுத்துறேன். இந்த பாருங்க, கை வச்சு காட்டுறேன், கிட்ட காட்டுப்பா. இந்த பாருங்க, ஆஹ் ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க, சுத்தமா இருக்குங்களா? எங்கெங்க ஆயில் வருது, எங்க வருது, பக்காவா இருக்கு. இத பக்கா கண்டிஷன். எல்பிஜிக்கும் இதுல போவோம், பெட்ரோல்லையும் போவோம். இப்ப பாருங்க, பெட்ரோலும் இருக்கு, இது எல்பிஜிக்கு மாத்திரம் பாருங்க, பட்டன் பாருங்க, எல்பிஜியும் இருக்கு, பெட்ரோலும் இருக்கு. இப்படி மாத்திரம் எல்பிஜிக்கு மாறிச்சு வண்டி. இப்ப எல்பிஜில ஓடுது, உடனே மாறிடும் எல்பிஜிலையும். பக்கா இருக்கு, ஏர் பேக்கோட நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா தேடினாலும் ஈகோ ரெண்டாயிரத்தி இருபது கிடைக்காதுங்க. நீங்க டச் பண்ணிட்டே வாங்க. புது வண்டி பாக்குற மாதிரி தாங்க, டீலர் ரேட்டோட குறைச்சு தராங்க. இன்னைக்கு டீலரே நாலு அறுபது நாலு எழுபதுக்கு எடுத்துன்னு போயிருவாங்க. நான் என் சப்ஸ்கிரைபர் என் மக்களுக்காக பண்றேன். உங்களுக்கு சுத்தமா இருக்கிற வண்டி வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓன வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஏர் பேக்கோட எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் இதை பாருங்க, எல்லாமே வந்துடுங்க. ஷீட்டு பாருங்க, ஆல்டேஷன் பண்ணிருக்காங்க. இன்னும் டைப் மாதிரி ஷீட் எல்லாம் போட்டிருக்காங்க. மொத்தம் ஒன்பது பேர் போகலாம். நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. இருபது மாடலு. நீங்க எங்க தேடினாலும் இந்த மாதிரி மாடல் கொடுக்க மாட்டாங்க. ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கு. எவ்வளவு கிளீனா இருக்கு பாருங்க வண்டி. வண்டி சுத்தமா இருக்கும். பாடியில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. நான் உங்களுக்கு வந்து அஞ்சே காலோ இல்ல அஞ்சு ரூபாவோ சொல்லுங்க, ஓப்பனா சொல்றேன். இந்த ரேட்டுக்கு தராங்களா பாருங்க. நாலு நாற்பதுக்கு வாங்கி தரேங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு என்ஜாய் சூப்பரா இருக்குங்க. என்கிட்ட இப்ப என்ஜாய் இல்லை, எல்லாம் கொடுத்துட்டேன். போட்ட சில்வரும் போயிடுச்சு, கிரவும் போயிடுச்சு, அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் வந்துச்சு, அதுவும் போயிடுச்சு. இந்த ரெண்டு மாசத்துல இது நாலாவது வண்டி. சுத்தமா தரோம் என்ஜாய்லாம். நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு இன்னைக்கு நான் ஆஃபர் பைசா தரேன். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், பதினேழு மாடலு. இன்னைக்கு மார்க்கெட்டு அஞ்சு ரூபாய்க்கு மேல போகுதுங்க. சிங்கிள் ஓனரு, பெரிய வண்டி, ஒன்பது பேர் போகலாம். டீசல் வண்டி, நல்ல மைலேஜ், குவாட்ரா ஜெட்டு, எர்டிகா வர அதே இன்ஜின் தான். இன்னைக்கு எர்டிகா எவ்வளவு போகுது? டீசல் வண்டி எர்டிகா எட்டு ரூபாய் போகுதுங்க. பதினேழுலாம் நான் தர ரேட்டு பாருங்க. பதினேழு ஒரே ஓனரு, ஃபுல் ஆப்ஷனு, டச் செட்டோட இருக்கு. அஞ்சு ரூபாய் இல்லைங்க, நாலு எழுபது இல்ல, நாலு அறுபது இல்ல, நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் தான். இதுவும் பதினேழு மாடலுங்க. நாலு நாற்பத்தாயிரம் சிங்கிள் ஓனர். ஆனா வண்டி நிக்காது. பதினேழு மாடல் நாலு நாற்பது தான் உடனே போயிடும். மிஸ் பண்ணாதீங்க. இன்ஜின் அவ்வளவு டாப்பா இருக்கு. டீசல் வண்டி, மைலேஜ் உங்களுக்கு இருபது இருபத்தொன்னு கொடுக்கும். நல்லா இருக்கு. இதை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக்கர் எடுத்துட்டேங்க, சுத்தமா இருக்கும். நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நான் தரேங்க. பக்காவா இருக்கு. பதினேழு மாடலுங்க. மாடல் பதினேழு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. பன்னெண்டு சொல்ல, பதிமூணு சொல்ல. ஆ ரேஸ் பண்ணுப்பா. நல்ல டீசல் வண்டி, ஒன்பது பேர் போலாம். இந்த மாதிரி வண்டியில உங்களுக்கு இவ்வளவு கம்மியா கிடைக்காதுங்க. ஸ்டிக் எடுத்துட்டு இதை பாருங்க, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, நல்லா இருக்கு.
என்ஜாயில சிங்கிள் ஓனர் என்ஜாய் இது நல்லா இருக்கு. ரொம்ப கம்மி ரேட்ல தான் இப்பெல்லாம் நான் போட்டுனுக்கேன். மிஸ் பண்ணாதீங்க. அதை போடுறதுனால தான் மாசம் நாற்பது வண்டிக்கு விற்கிறாங்க. வரீங்க, ஜம்முன்னு எடுத்துன்னு போங்க. ஆயிடுச்சுங்க, ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. இந்த லைட்லாம் போட்டோம் பாருங்க, ஃபுல்லா இருட்டா இருக்கு. இந்த லைட்லாம் போட்டு தான் இப்போ வீடியோ பிடிக்கிறேன். எனக்கு டைம் இல்லைங்க. இன்னைக்கு கூட ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் என்னங்க பண்ண முடியும்? வருது டப்பு டப்பு டப்புன்னு போயிட்டுங்க என்கிட்ட. நல்ல பொருள் தரேங்க, நல்லா சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க. அவங்க உங்க ஊருக்கு நல்லபடியா போய் சேர்றாங்க, அது போதுங்க. மனசுக்கு சந்தோஷம் தாங்க முக்கியம். நம்ம வியாபாரம் பண்றோம், அந்த நல்ல பொருள் இருக்கு பாருங்க, அதுதாங்க முக்கியம். தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன்ல சென்ட்ரல் லாக்கோட இருக்குங்க. இதை பாருங்க, சென்ட்ரல் லாக்கு ரிமோட்டோட உங்களுக்கு தரேன். அதுவும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழு யாருங்க கொடுப்பாங்க? கிலோமீட்டர் பாருங்க, எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. டச் செட் வந்துடும், ஏசி வந்துடும், எல்லாமே வந்துருங்க. பக்கா கண்டிஷனு, தெளிவான வண்டி. அதான் நல்லா ஃப்ரீயா உட்காரலாம். என்ஜாய்லாம் பதினேழு. உங்களுக்கு எஃப்சியும் பாருங்க, முப்பத்தி மூணுல தான் அடுத்து எஃப்சியே வரும். மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. ஒரு லக்கு. இந்த மாடல் காய்ச்சிருக்கிறது ரூப் ஏசில இருந்து எல்லாமே இருக்கு வண்டியில, நல்லா இருக்கு. நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழு மறுபடியும் கிடைக்காதுங்க. அதுமா வித்துட்டப்பமா வேற வண்டி கம்மி மாடலே இந்த ரேட்ல வந்தாலும் வரும். கஸ்டமரை பொறுத்து தான் நாங்க பேசி தான் நிக்க வைக்கிறோம். அதனால ஒரு லக்கு மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு வண்டி, எடுத்துன்னு போயிருங்க. தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாமே பண்ணாதீங்க. வர்றீங்க, வண்டி எடுத்துன்னு போயினே இருக்கீங்க, ஜம்முன்னு இருக்குங்க. செம்ம குவாலிட்டிங்க. ஈகோ மாரி தான் இருக்கும். வருஷா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஒரே ரேட்டு, தெளிவான வண்டி, செம்மையா இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்பது பத்து பேர் போலாம். இருபத்தெட்டு வரைக்கும் எப்சி இருக்கு. நாளைக்கு நிக்குமான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப கம்மி ரேட்டு, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். என் சப்ஸ்கிரைபருக்கு ஆஃபர் ரேட்டு. ஜம்முன்னு எடுத்துன்னு போங்க. பக்கா கண்டிஷன்ல இருக்கு. உள்ள எல்லாம் காட்டுறேன் பாத்துங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க, லோ பட்ஜெட். இதுக்கே பாருங்க, பக்கா கண்டிஷனு, தெளிவான வண்டிங்க. எல்லாம் கிளீனா இருக்கு பாருங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது, தெளிவா இருக்குங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து. கோயம்புத்தூர் கோயா சீட்டுங்க. இந்த பாருங்க, சீட்டை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சீட்டு கை வச்சு காட்டு அதுல நீ பான்ஸ் மாதிரி. கோயம்புத்தூர் ஹீட் ஆகாதுங்க. எவ்வளவு உக்காந்தாலும் இந்த சீட்ல ஹீட் ஆகாது. எப்படி இருக்கு பாருங்க. அந்த பக்கமா ஒரு சீட்டு குடுத்துருக்காங்க, எடுத்து வச்சிருக்காங்க சைடு சீட்டு, அதுவும் கொடுத்துருவேன். மேல ரூபே Bismillah cars ல ஆஃபர் பிரைஸுங்க. ஹெட்லைட் எல்லாம் பாருங்க, சரியா இருக்குங்களா? லைட்லாம் நல்லா இருக்கு, டயரும் நல்லா இருக்குங்க. நாலு டயரும் நச்சுன்னு இருக்குங்க. உண்மையிலே சொல்றேன், நாலு டயரும் நல்லா இருக்கு. வண்டி தேவையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்லா இருக்கு. இந்த பக்கம் ஒரு ஷீட்டு, அந்த பக்கம் ரொட்டேட் ஷீட் ஒண்ணு இருக்குங்க, கொடுத்துட்றேன். அதுவும் வச்சுங்க. பேக்லயும் பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு உட்காந்து போற மாதிரி ஷீட்டு எல்லாமே வந்துடும். பாருங்க, மேல டாப்ல பாருங்க, கிளீனா இருக்கா? வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லோ பட்ஜெட். இன்னைக்கு ஓம்னி விற்கிற ரேட்டுக்கு பெரிய வண்டி தரேங்க. சின்ன வண்டி விற்கிற ரேட்டுக்கு பெரிய வண்டி எத்தனை போங்க, ஜம்முன்னு எத்தனை போங்க. எல்லாமே கிளீனா இருக்கு. இந்த காவா கூட பாருங்க, கிளீனா. லோ பட்ஜெட், ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. டூ வீலர் ரேட்டோட கம்மி தான். நல்லா போகலாம், ஃப்ரீயா உட்காந்து போகலாம். டயர் பாருங்க, டயர்லாம் நச்சுன்னு இருக்கும். இந்த சேத்துல நிக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. நேரில் வந்து பாருங்க, டயர்லாம் நல்லா இருக்கு. ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் தொண்ணூறு சதவீதம் இருக்கும். நாலு டயருமே நச்சுன்னு இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க, நல்ல வண்டி. ஒரு பத்து வண்டிக்கு மேல நிக்குதுங்க. இப்ப இருட்டாயிடுச்சு, சுத்தமா இருட்டாயிடுச்சு. இப்ப நம்ம ரே வண்டியை பாத்துங்க, எல்லாமே ரேட்டோட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எல்லா கலெக்ஷனும் நம்மள்ட்ட இருக்கு. ஐ டுவெண்ட்டி இருக்கு, ஜஸ்ட் இருக்கு, இண்டிகா இருக்கு, இனோவா இருக்கு, பீட் இருக்கு, வேகனார் இருக்கு, டஸ்டர் இருக்கு, ஈகோ இருக்கு, வர்சா இருக்கு, என்ஜாய் இருக்கு, டிசைர் இருக்கு, ஈகோ இருக்கு. எத்தனை வண்டி இருக்கு பாருங்க. இன்னும் நிறைய வண்டிக்கு வரது இருக்கு, விஸ்டா இருக்கு. எல்லாமே கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் எப்பவுமே நான் தரமாட்டேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. கரெக்டா நம்ம ரேட்டோட போட்டிருக்கேன். எல்லாமே ரேட்டு எல்லாமே சொல்லிட்டேன், மாடலு ஓனர் எல்லாமே சொல்லிட்டேன். தரமா கொடுக்குறேன். மாசம் முப்பது வண்டிக்கு மேல, முப்பத்தஞ்சு வண்டிக்கு மேல, நாற்பது வண்டிக்கு உள்ள, இல்ல நாற்பது வண்டிக்கு மேல, கடவுள் எப்படி சொல்றாரோ எப்படி செய்யறாரோ அவர் அருள் கொடுக்கறது மாரி வியாபாரம் ஆகுது. இந்த வாரம் எவ்வளவு ஆகுது அது கடவுள் செயல் தான். கண்டிப்பா நல்லபடியா ஆகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். எனக்கு நல்லபடியா வியாபாரம் ஆகணும்னு நீங்களும் வேண்டிக்கிங்க கடவுள்கிட்ட. நல்லதே செய்யலாம், நல்லதே விற்கலாம். நல்ல பொருள் கொடுக்குறேன், வாழ்க்கையில நல்லா இருக்கிறேங்க. நல்ல பொருள் குத்துனே இருக்கிறேங்க. நல்ல நல்ல சந்தோஷமா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு வண்டிங்க. ஒண்ணு நாற்பத்தஞ்சுக்கு பத்து பேர் போற வண்டி இருந்தானே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பா என் சப்ஸ்கிரைபருக்கு யாரோ ஒருத்தர் எத்தனை சந்தோஷமா இருக்கட்டும்னு நம்பி வாங்க. நன்றி, நல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த இனோவா சொல்ற பாருங்க, பன்னெண்டு மாடல்லாம் ஏழரை லட்சத்துக்கு கீழே இல்லை, எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? தெளிவான வண்டி, ஆறு ஏழு எட்டு இல்லை, இது பன்னெண்டு தெளிவா இருக்கு, மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. அதே மாதிரி இது பதினேழுங்க, பதினேழு உங்களுக்கு இதுவும் டாப்பா இருக்கு, இருபது அதுவும் டாப்பா இருக்கு, பதினாலு அதுவும் டாப்பா இருக்கு. மீதி பின்னாடி இருக்க வண்டிலாம் எல்லாமே பதிமூணு, பதினஞ்சு, பத்தொன்பது, இருபது அந்த மாதிரி மாடல் தான். வரீங்க, இருபது வண்டிக்கு இருக்கு, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah cars ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஆபீஸ் இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை இருக்கு, எல்லா நாளும் இருக்கு. நேரில் வந்து பாருங்க. நன்றிங்க.